அருமையான சுவையில் கொள்ளுப்பருப்பு தோசை எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்களா? இது ரொம்பவுமே சுவையாக இருக்குது. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கொள்ளு பருப்பில் வந்து அதிகமான துவர்ப்பு சுவை இருக்கிறதுனால சுகர் கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக தாராளமாக எடுத்துக்கலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு தேவையான பொருட்கள்: ராகி ஒரு கப், அதே கப்பில் கொள்ளு ஒரு கப், இது ரெண்டையும் நல்லா அலாசி எடுத்து ஒரு பகல் ஃபுல்லாக ஊற வச்சிடலாங்க. நல்லா ஊறினதுக்கப்புறம் இரவு முளைக்கட்ட வச்சிடலாம். இரவு முளைக்கட்டினா போதுங்க. அடுத்த நாள் காலையில் கொஞ்சம் கொஞ்சமாக முளைப்பு வந்திருக்கும். அந்த முளைப்பு மட்டும் போதுங்க. ரொம்பவும் முளைச்சி வந்ததுன்னா மாவு அரைச்சி வைக்கிறப்போ விரைவாக புளிச்சிருங்க. அதனால் லைட்டாக முளைப்பு வந்தால் போதுங்க. இந்த அளவுக்கு முளைப்பு வந்தால் போதும். அது கூட நம்ம மாவு அரைக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வந்துங்க கொட்டமுத்து இரண்டு, வெள்ளை உளுந்து கால் கப், வெந்தயம் ஒரு டீஸ்பூன் போட்டு நல்லா ஒரு அரை மணி நேரம் போல் ஊற வச்சுக்கலாங்க. ஊற வச்சுட்டு மாவு அரைக்கும் போது வந்துங்க சீரகம் ஒரு டீஸ்பூன், வரமிளகாய் மூன்று, கருவேப்பிலை ரெண்டு கொத்து. நீங்கள் மிளகாய் போடுறப்ப உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தாற் போல் போட்டுக்குங்க. இந்த மாவு நம்ம வந்து அரைக்கிறப்போ அவ்வளோ ஒரு மணமாக இருக்குங்க. நீங்கள் அரைக்கும்போது பாருங்கள், அவ்வளோ ஒரு மணமாக இருக்குது. தோசையுமே நல்லா மணமாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நம்ம சைட் டிஷ்ஷை வந்து ஒரு சட்னி தாங்க அரைச்சிருந்தேன். என்ன சட்னின்னா முள்ளங்கி சட்னி. முள்ளங்கி வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப அதிகமாக எடுத்துக்கணுங்க. அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. நான் இயற்கை சந்தையில் வாங்கிட்டு வந்த முள்ளங்கி வச்சு தான் இன்றைக்கி நான் சட்னி அரைச்சிருந்தேன். ரொம்பவுமே சுவையாக இருந்தது. இந்த கொள்ளுப்பருப்பு தோசைக்கும் முள்ளங்கி சட்னிக்கும் அவ்வளோ ஒரு பொருத்தமாக இருந்ததுங்க. முள்ளங்கி சட்னி செய்ய தேவையான பொருட்கள்: பெரிய வெங்காயம் ஒன்று, வரமிளகாய் மூணு, தக்காளி ரெண்டு பழங்க, அது கூட முள்ளங்கி இதெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி வெங்காயம் வதங்கின பிறகு வரமிளகாய் சேர்த்து அதையும் நல்லா வதக்கி, தக்காளி நல்லா வதக்கி, அதுக்கப்புறம் முள்ளங்கி சேர்த்து வதக்கலாங்க. தட்டு வச்சு மூடி வச்சு மூடி வச்சு எடுத்து வதக்கிறப்போ விரைவாக வ வணங்கிருங்க. கடைசியில் உப்பு சேர்த்து அரைச்சிக்கலாங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா தேங்காய் ஒரு அரை மூடி சருகி நீங்கள் இந்த சட்னி கூட அரைச்சிக்கலாங்க. இன்னுமே சுவையாக இருக்குது.
இப்போது நம்ம தோசை ஊற்றிக்கலாங்க. ரொம்பவுமே சுவையான கொள்ளு பருப்பு தோசை, அதுக்கு சைட் டிஷ்ஷாக முள்ளங்கி சட்னி ரொம்ப ரொம்ப சுவையாக இருந்ததுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே வீட்டில் வெள்ளை தோசை வெள்ளை இட்லி செய்யாமல் இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு கொடுங்க. அப்போ தான் உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். முக்கியமாக சர்க்கரை பிரச்சனை உள்ளவங்க இந்த மாதிரி தோசையை வாரத்தில் இரண்டு நாட்கள் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக குழந்தைகளுக்கும் இந்த மாதிரி தோசைகள் முதல்லையே சுட்டு கொடுத்து பழக்கிட்டிங்கன்னா குழந்தைகளும் சாப்பிட்டு பழகிக்குவாங்க. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப சுவையாக இருந்தது. Thanks for வாட்சிங்.